கர்த்தரும் அருமைரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாம மகிமையடைவதாக. இந்த காலை வேளையிலும் கூட இந்த கான்ஃபரன்ஸ் காலில் தேவனை துதிப்பதற்காகவும் ஒரு மனதோடு காத்திருக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்தபடியினாலே நாம் ஒவ்வொருவரும் பாக்கியவான்களாய் காணப்படுகிறோம். நாம் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் தேவனுடைய கிருபையாக இருக்கிறது. நாம் பாக்கியவான்களாய் காணப்படுகிறபடியினாலே நாம் இன்றைக்கு தேவனுடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கிறோம். செப்பனியாவின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தரும் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார், இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார் என்று வேதம் சொல்கிறது. ஏனென்றால் தேவ நாம் பாக்கியவான்களாய் இருக்கிறபடியினாலே தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்தி வருகிறபடியினாலே அவர் நம்முடைய ஆக்கினைகளை எல்லாவற்றையும் அகற்றி நம்மை சூழ்ந்திருக்கிற சத்துருக்களின் கோட்டைகளை தகர்த்து நம்மை வெற்றி சிறக்க செய்கிற தேவனாய் நம்மோடு அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் இஸ்ரவேலின் ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய நடுவிலே இருக்கிறார். அவர் நாம் நடுவில் இருக்கிறபடியினாலே இனி தீங்கை காண மாட்டோம் என்று வேதம் சொல்கிறது. நம்மை சுற்றிலும் தேவன் நமக்கு பாதுகாப்பை கொடுக்கிறார். எத்தனையோ விதமான ஆபத்துகள், எத்தனையோ விதமான நாசமோசங்கள், விக்னங்கள், இடர்பாடுகள், தோல்விகள், இவைகள் எல்லாவற்றையும் கடந்து நம்மை தேவன் வழிநடத்துகிறவராய் காணப்படுகிறார். ஏனென்றால் அவர் எருசலேமின் தேவனாய் காணப்படுகிறார். அதனால் எருசலேமை பார்த்து பயப்படாதே என்றும் சீயோனை பார்த்து உன் கைகளை தளர விடாதே என்றும் சொல்லப்படும் என்று வேதம் சொல்கிறது. ஏனென்றால் உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவர் நம்மை ரட்சிக்கிறவராய் இருக்கிறார். அவர் நம்மை சந்தோஷமாய் நம்மை மகிழ்ந்து நம்முடைய அன்பு நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் நம்மை கம்பீரமாய் களி கூறுவார் என்று வேதத்தை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அவர் சந்தோஷத்துக்குரிய தேவனாய் காணப்படுகிறார். அவர் மகிழ்ச்சியுள்ள தேவனாய் இருக்கிறார். நம்மில் அன்பு கூறுகிறவராய் காணப்படுகிறார்.
வேதம் சொல்கிறது, நம்மை நேசிக்கிறது போல நாமும் பிறரை நேசிக்க வேண்டும் என்று. எல்லாவற்றுக்கும் மேலானது அன்பாய் காணப்படுகிறது. அன்பே பிரதானமாய் காணப்படுகிறது. சகோதர அன்பு பிரதானமாய் காணப்படுகிறது. நாம் ஒருவருக்கொருவர் மேட்டிமை பாராட்டாமலும், ஒருவர் குற்றங்களை ஒருவர் மன்னித்தும், ஒருவருக்கொருவர் ஒப்புரவாகி தேவன் காட்டுகிற பாதைகளை நாம் வழிநடக்கும் பொழுது அவர் நம்முடைய அகந்தைகளையும் நம்முடைய ஆக்கினைகளையும் நம்மை விட்டு மாற்ற வல்லவராய் இருக்கிறார். நமக்குள்ளே ஒரு கேள்வி வருகிறது, நான் தேவனுடைய சமூகத்திலே தரித்திருக்கிறேன், தேவனோடு உறவாடி கொண்டிருக்கிறேன், ஆனாலும் என்னை சுற்றிலும் பயங்கரமான கட்டுகள், ஆக்கினைகள், சத்துருக்கள் என்னை சூழ்ந்து என்னை புடமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், சத்துருக்கள் தேவையில்லாத வார்த்தைகளை என்மேல் பொழிகிறார்கள் என்றெல்லாம் நாம் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறார். வேதம் சொல்கிறது, நீ பயப்படாதே, உன் கைகளை தளர விடாதே என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்துகிறவராயிருக்கிறார். இஸ்ரவேல் ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கும் பொழுது இனி இந்த விதமான எல்லா கட்டுகளிலிருந்து, எல்லா நிந்தைகளிலிருந்து, எல்லா விதமான ஆக்கினைகளிலிருந்து நம்மை விடுவித்து காப்பாற்ற வல்லவராயிருக்கிறார். ஏனென்றால் அவர் நம்முடைய நடுவிலே இருக்கிறார். தேவன் சொல்கிறார், உன் நடுவிலே இருக்கிறேன் என்று. ஆனால் நாம் அவருக்கு இடம் கொடுக்கிறோமா? நம் மத்தியிலே அவர் வாசம் பண்ணுவதற்கு நாம் இடம் கொடுக்கிறோமா என்பதை நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நமக்குள்ளே ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது, தேவனிடத்திலிருந்து ஏன் நன்மைகள் வரவில்லை? தேவன் ஏன் என்னை ஆசீர்வதிக்கவில்லை? என்னுடைய கட்டுகள், என்னுடைய நிந்தைகள், என்னுடைய அவமானங்கள் ஏன் என்னை விட்டு அகன்று போகவில்லை என்று நமக்குள்ளே கேள்விகளை எழுக்கும் எழுப்பும் பொழுது அதற்குரிய விடையும் நமக்குள்ளே கிடைக்கிறது. ஏனென்றால் நாம் சுத்தவான்களாய் இருக்கும் பொழுது, பரிசுத்தவானாய் இருக்கும்போது தேவன் நம்மோடு இருக்கிறார். பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், அசுத்தமுள்ளவன் இன்னும் அசுத்தமாக இருக்கட்டும். ஏனென்றால் பரிசுத்தமுள்ளவனா இன்னும் தன்னை மெருகேற்ற முடியும். ஒரு பரிசுத்தவான் இன்னும் தன்னை மென்மேலும் பரிசுத்தமாக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருப்பான். பிரியமானவர்களே, நாமும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம் நடுவே வாசம் பண்ண வேண்டும் என்றால் நாம் பரிசுத்தமுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும்.
ஏனென்றால் அவர் எருசலேமை பார்த்து பயப்படாதே, சீயோனை பார்த்து உன் கைகளை தளர்ந்து விடாதே என்று சொல்ல சொல்லும் பொழுது நாம் எருசலேமின் வாழ்வை வாழத்தக்கதாய் நம்மை தகுதியுள்ளவர்களாய் மாற்ற வேண்டும் என்றுதான் தேவன் நினைக்கிறார். சங்கீதம் நூற்றி இரண்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை படிக்கும் போது, சீயோனில் கர்த்தருடைய நாமத்தையும் எருசலேமில் அவருடைய துதியையும் பிரஸ்தாபப்படுத்துவார்கள். நாம் சீயோனில் காணப்படுகிறோம். கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அவருடைய துதியை பிரஸ்தாபப்படுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, தேவனோடு கூட வாழக்கூடிய வாழ்க்கை வாழும் பொழுது தேவன் நமக்கு பலத்தை கொடுப்பார். தேவன் நம்மை சுடர்வழி பட்டயங்களைப் போல பிரகாசிக்க செய்வார். தேவனுடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். தேவன் சொல்கிறவற்றை நாம் கேட்க வேண்டும். சாமுவேல் சொன்னது போல, கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்று தேவனுடைய வார்த்தை என்ன என்பதை நாம் கேட்டு அவருடைய வார்த்தைகளுக்கு பதில் கொடுக்க வேண்டும். அப்படி பதில் கொடுத்து கீழ்ப்படுகிற ஒரு அனுபவத்துக்குள் வர வேண்டும். நாம் கீழ்ப்படிந்தால் மாத்திரமே தேவனும் நம்முடைய வார்த்தைகளை கேட்டு நமக்கு அவர் பலன்களை கொடுப்பார். அவர் நம்முடைய நிந்தைகளை நம்மை விட்டு அகற்றி போடுவார். நம்முடைய அக்கிரமங்களை நம்மை விட்டு அகற்றி போடுவார். இஸ்ரவேலுக்குண்டான வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுப்பார். அதற்காக நம்மை ஆயத்தப்படுத்த வேண்டும், நம்மை தகுதிப்படுத்த வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பதினேழாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை படிக்கும் பொழுது, நான்கு நான்கு ஐந்து வசனங்களை படிக்கும் பொழுது, அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றார். அவன் போய் கர்த்தருடைய வார்த்தையின்படியே யோர்தானுக்கு நேராக இருக்கிற கேரித் ஆற்றின் கரையே தங்கினான். பிரியமானவர்களே, எலியாவை பார்த்து தேவன் சொல்கிறார், நீ அந்த விடத்தை விட்டு யோர்தானுக்கு நேரே இருக்கிற கேரித் ஆற்று ஆற்றங்கரையில் ஒளிந்தது என்று அவனுக்கு கட்டளையிடுகிறார். எலியாவும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறார். நாம் எப்பொழுது தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமோ அப்பொழுது தேவன் நம்மை கிரியை செய்வார். தேவன் நமக்காக வழக்காடுவார். தேவன் நம் தேவைகளை சந்திப்பார். நாம் கீழ்ப்படுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். எருசலேமின் வாழ்வை காண்பாய் என்று தேவன் சொல்லும் பொழுது அந்த எருசலேமின் வாழ்வை காண வேண்டும் என்றால் நாம் தேவனுக்கு பிரியமானவர்களாய் காணப்பட வேண்டும்.
எலியா அந்த ஆற்றங்கரையில் இருக்கும் பொழுது கர்த்தர் காகங்களை கொண்டு அவனை போஷித்தார் என்று நாம் வேதத்திலே படிக்கிறோம். காகங்களை கொண்டு அவர் போஷிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். பின்பு அவர் சொல்கிறார், நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார். தேவன் அதனதன் காலங்களிலே நேர்த்தியாய் செய்கிற தேவன் நமக்கு என்ன தேவை என்பதை அவர் முன்னே தெரிந்திருக்கிறார். அவைகளை நமக்காக ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். ஒன்பதாம் வசனத்தை படிக்கும் பொழுது சாரிபாத் ஊருக்கு போக சொல்கிறார். ஏனென்றால் அந்த ஊரிலே ஒரு விதவையானவள் காணப்படுகிறார். அவள் அவளிடத்தில் சென்று தங்கவும் அவரிடத்திலிருந்து உணவுகளை வாங்கி சாப்பிடவும் தேவன் அவனுக்கு கட்டளையிடுகிறார், அறிவுறுத்துகிறார். அதன் பேரிலே அவன் அங்கு சென்ற பொழுது அந்த விதவையை சந்திக்கிறான். விதவையை சந்தித்து பதினாறாவது வசனத்தை படிக்கும் பொழுது, கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் வரை அந்த தேசத்திலே ஒரு செழி, அந்த விதவையின் வீட்டிலே ஒரு செழிப்புண்டாகத்தக்கதாய் எலியாவை கொண்டு தேவன் அங்கே ஒரு அற்புதத்தை செய்தார். எலியா அவன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அங்கு செல்லாமல் இருந்தால் அந்த சாரிபாத் விதவையின் வீட்டில் ஒரு அற்புதம் நடந்திருக்காது, ஒரு அதிசயம் நடந்திருக்காது. ஏனென்றால் வேதம் சொல்கிறது, அவர்கள் மரண தருவாயில் தனக்கிருந்த எல்லா கடைசி மாவை சாப்பிட்டு தானும் மகனும் மரித்து போக வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர்கள் இருந்தார்கள் என்று வேதத்திலே படிக்க முடிகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்மையும் இப்படித்தான் நம நம்மை குறித்து ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். தேவன் நம்மை தெரிந்து கொண்டபடியினாலே தேவன் நம்மை கொண்டு அநேகருக்கு நிறைய காரியங்களை செய்வதற்காக, அற்புதங்களை செய்வதற்காக, விடுதலை கொடுப்பதற்காக, அநேகருடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்வதற்காக, அவர்கள் பாரங்களிலிருந்து ஒரு விடுதலை கொடுப்பதற்காக நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நம்மை ஒரு பாத்திரவானாய் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் அவைகளை தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறோமா? தேவன் விரும்புகிறவற்றை நம்மால் செய்து முடிக்கிறதா என்று பார்த்தால் அநேகருடைய வாழ்க்கையிலே அவைகள் நிறைவேறுவதில்லை. ஏனென்றால் அவர்கள் தேவ சித்தத்துக்கு மாறாக நடக்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள்.
அவருடைய எண்ணங்கள் எல்லாம் நம்மை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தேவன் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், என்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும், என்னுடைய சந்ததியை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொருடைய ஜெபமாய் காணப்படுகிறது. தேவன் தேவன் விரும்புகிறதை செய்யாமல், தேவனுக்கு அடுத்த காரியங்களை முக்கியத்துவம் கொடுக்காமல் நம்முடைய மனம் போல போக்கிலே போகிறதுனாலே தேவனுடைய சித்தம் நிறைவேறுவதும் இல்லை. தேவனுடைய சித்தம் நிறைவேறாதபடியினாலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் மாறுவதும் இல்லை. நம்மை அவருடைய கரத்திலே கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நாம் அவருடைய கரத்திலே அடங்கி இருக்கும் பொழுது, அவர் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் கீழ்ப்படியும் பொழுது அவர் மறைமுகமாக நமக்கு உயர்வை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். மறைமுகமாக நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனுமாய் இருக்கிறார். அவர் நம்மை தெரிந்து கொண்டபடியினாலே, அவர் நம்மை வழி நடத்துகிறபடியினாலே, நம்முடைய எல்லா விதமான தீமைகளுக்கும் விலக்கி நம்மை பாதுகாத்து வருகிறவராய் காணப்படுகிறார். இது ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை சாரி பத்தாம் வசனத்தை படிக்கும் பொழுது, அப்படியே அவன் எழுந்து சாரிபாத்துக்கு போனான். அந்த பட்டணத்தின் ஒலியும வாசலுக்கு அவன் வந்தபோது அங்கே ஒரு விதவை விறகு பொறுக்கிக் கொண்டிருந்தாள். அவள் அவனை பார்த்து அவள் சாரி அவன் அவளை பார்த்து கூப்பிட்டு, நான் குடிக்கிறதற்கு கொஞ்சம் தண்ணீர் ஒரு பாத்திரத்தில் எனக்கு கொண்டு வா என்றான். கொண்டு வர அவள் போகிற பொழுது அவன் அவளை நோக்கி கூப்பிட்டு, கொஞ்சம் அப்பமும் உன் கையில் எனக்கு கொண்டு வா என்றான். பிரியமானவர்களே, அந்த ஏழை விதவை கடைசியாக வைத்திருந்த கொஞ்சம் மாவிலே ஒரு அப்பத்தை எலியா கேட்கிறார். ஆனால் அந்த ஏழை என்ன நினைக்கிறார்? என்கிட்ட ஒண்ணு இருக்கிறதே கொஞ்சம் தான் இருக்கு, நான் உனக்கு கொடுத்து என் பிள்ளைக்கும் கொடுத்து நான் சாக போறேன், நானே சாகிற தருவாயில் இருக்கிற அப்படிங்கிறால உனக்கு கொடுக்குற அந்த அப்பம் எனக்கு இருந்துச்சுன்னா நான் என் குழந்தைக்கு ஒரு முறை கூட கொடுத்து அந்த குழந்தையின் உயிரை நான் இன்னும் கொஞ்ச நாள் கூட, ஒரு ரெண்டு மணி நேரம் கூட, இல்லை என்றால் ஒரு நாள் கூட என்னால் காப்பாற்ற முடியும் என்று அந்த விதவை நினைக்கவில்லை. அவள் தன் இல்லாமையிலும் அவள் தேவனுடைய மனிதனுக்கு கொடுக்க முன் வந்தாள். அவள் வாயினால் அறிக்கை இடுகிறாள், எப்படியானாலும் நான் சாகப் போகிறேன், என்னுடைய குழந்தையும் சாகப் போகிறது, இந்த நிலையிலே என்னில் இருக்கிறதை உனக்கும் பகிர்ந்து கொடுத்து நான் சாகப் போகிறேன் என்று அவள் அறிக்கையிடுகிறாள்.
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்மை ஆராய்ந்து பார்க்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் உண்மை உள்ளவர்களாய் இருக்கிறோமா? தேவனுடைய அழைப்பையும் தெரிந்து கொள்வதையும் நாம் உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறோமா என்பதை அவர் எருசலேமிலிருந்து நம்மை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த உன்னதமான தேவனுடைய பிரசனம் நம்மில் இருக்கும் பொழுது தேவன் நம்முடைய சிறிய சிறிய நாம் செய்கிற இந்த ஒவ்வொன்றையும் அவர் ஆராய்ந்து பார்த்து நமக்கு பெரிய அதிசயங்களையும் பெரிய அற்புதங்களையும் செய்கிற தேவனாய் காணப்படுகிறார். அந்த விதவையானவள் கொடுத்தபடியினாலே தேவன் அவர் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்தார். தேசமானது பஞ்சமாய் காணப்பட்டது. ஆனாலும் அவர் வீட்டில் இருந்த எல்லா பாத்திரங்களும் நிரம்பத்தக்கதாக மாவையும் எண்ணெயும் தேவன் ஆசீர்வதித்து கொடுத்தார். அந்த தேசத்திலே பஞ்சம் போகும் வரை, மழை பொழியும் வரையும் அவர்கள் புசிப்புக்கு தக்கதாக, அவர்கள் பசியாற்றிக் கொள்ளத்தக்கதாக தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். அந்த விதவையை ஆசீர்வதித்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் நம்முடைய இல்லாமையிலும் கொடுக்க வேண்டியவர்களுக்கு, இயலாமை உள்ளவர்களுக்கு நாம் நம்மால் இயன்றவரை உதவி செய்ய வேண்டும். யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லா எல்லாருக்கும் கொடுக்கக்கூடாது என்பதுதான் தேவனுடைய சித்தம். தேவனுக்கு சித்தமானவர்களுக்கு கொடுக்க வேண்டும். எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை நாம் ஆராய்ந்து பார்த்து தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதன்படி அவனவன் எப்படி அளக்கிறானோ அப்படியே அவனுக்கும் அளக்கப்படும் என்று வேதம் சொல்கிறது. நாம் எப்படி கொடுக்கிறோமோ அப்படி தேவன் நமக்கு அமுக்கி குலுக்கி கொடுப்பார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். எல்லாவற்றையும் தேவன் நமக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார். புதிய காரியங்களை செய்கிற தேவன் அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொன்றையும் புதிது புதிதாகவே செய்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அவருடைய கிருபையானது காலைதோறும் அனுதினமும் புதிதாய் காணப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய கிருபையாய் காணப்படுகிறபடியினாலே அவர் நம்மை விசாரிக்கிற தேவனாயிருந்து அவர் நம்மை ஆதரிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை படிக்கும் பொழுது, என் நாமம் விளங்கும்படி நான் தெரிந்து கொண்ட நகரமாகிய எருசலேமிலே என் சமூகத்தில் என் தாசனாகிய தாவீதுக்கு என்னாலும் ஒரு விளக்கு இருக்கத்தக்கதாக அவன் குமாரனுக்கு ஒரு கோத்திரத்தை கொடுப்பேன் என்று பார்க்கிறோம். அடுத்த வசனத்தில், நீ உன் மன விருப்பத்தின்படி ஆண்டு கொண்டு இஸ்ரவேலின் ராஜாவாய் இருப்பாயாக, நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று பார்க்கிறோம். ஏனென்றால் தாவீதானவன் தேவனுடைய சித்தத்தை செய்கிறவனாய் காணப்பட்டான். அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாய் காணப்பட்டான். தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக நாம் மாறும் பொழுது நம்மையும் அந்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நம்மையும் ராஜாக்களாய் மாற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். நம்மையும் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அதற்காக நம்மை அவருடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்க வேண்டும், நம்மை சமர்ப்பிக்க வேண்டும். எப்பொழுதுமே ஒரு சமர்ப்பணம் இல்லாமல் ஒரு வெற்றியை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. நாம் ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்றால் அந்த இலக்குக்கு எதிராக அநேக விதமான இன்னல்கள் வரும், அநேக விதமான இடர்பாடுகள் வரும். அவைகளை கடந்துதான் அந்த இலக்கை நாம் அடைய முடியும். நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளிலும் பல போராட்டங்கள் வரத்தான் செய்யும். அவைகளை கண்டு நாம் விலகி ஓடுகிறால் அந்த இலக்கை நாம் அடைய முடியாது. நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது. அந்த பரலோகத்துக்கு போக வேண்டும் என்றால் இந்த பூலோகத்தில் காணப்படுகிற அந்த தடைகளை மாற்றி பூலோகத்திலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிற அந்தகார சக்தியுடைய கிரியைகளிலிருந்து நம்மை விடுவித்து பாதுகாத்து தேவனுக்கு நேராக நம்முடைய முகத்தை ஒருமைப்ப ஒருமுகப்படுத்தும் பொழுது தேவன் தெரிந்து கொண்ட பாத்திரவான்களாய் நாம் மாற முடியும். சங்கீதம் நூத்தி இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வசனத்தை படிக்கும் பொழுது, தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயவு செய்யும் காலமும் அதற்கு குறித்த நேரமும் வந்தது என்று பார்க்கிறோம். தேவன் சீயோனுக்கு எழுந்தருளி இருக்கிறார். அந்த சீயோனுக்கு தயவு செய்கிற ஏற்ற காலமாய் இது காணப்படுகிறது. அந்த காலத்திலே, அந்த குறித்த காலத்திலே நாம் வந்திருக்கிறோம். தேவன் புதிய காரியங்களை செய்வேன் என்று சொன்ன தேவன் நமக்கு வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். நம்மை அவருடைய சமூகத்திலே நாம் ஒப்புவிக்க வேண்டும். அவருடைய கரத்திலே நம்மை ஒப்புவிக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய எல்லாவற்றையும் தேவனுக்கு முன்பாக ஒப்புவித்து, எலியா தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவர் போக சொன்ன இடங்களுக்கு சென்று எலியாவையும் பாதுகாத்து எலியாவோடு சேர்ந்து அந்த விதவையும் பாதுகாத்த தேவன் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொண்டு தேவனுடைய சித்தத்துக்கு நம்மை ஒப்பு கொடுத்து நம்முடைய வாழ்க்கையை அவரோடு சேர்ந்து வாழும் பொழுது இந்த இம்மையிலே தேவன் பலத்த காரியங்களை, புதிய புதிய காரியங்களை ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே செய்வார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. தேவனுக்கு முன்பாக நம்மை அர்ப்பணிப்போம். பழையவைகள் ஒழிந்து போன, எல்லாம் புதிதாயின. நாம் பூர்வ காலத்தை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. இனி என்ன செய்ய போகிறோம்? தேவனுக்காக நான் என்னத்தை செய்ய போகிறேன்? தேவன நாம மகிமைக்காக, எருசலேமினுக்காக நான் என்னத்தை செய்ய போகிறேன் என்பதை நம் உள்ளத்தில் ஆராய்ந்து பார்த்து தேவனுக்கு முன்பாக நம்ம ஒப்புரப்படுத்துவோம். தேவன் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையை உயர்த்துவார். இந்த வார்த்தையினாலே தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிடம் தலைகளை வணங்கி செபிப்போம். எங்கள் பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. கர்த்தாவே, எங்களை உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. உம்முடைய வார்த்தையானது சீயோனில் எங்களுக்கு வருகிற தகப்பனே. அதற்குரிய கர்த்தாவே, நீ எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குகின்ற குறித்த நேரம் வந்தபடியினாலே கர்த்தாவே, அந்த நேரத்திலே உம்முடைய சமூகத்திலே நாங்கள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தாவே, நீர் சொல்லும், நாங்கள் கேட்கிறோம். உம்முடைய சித்தம் எங்களிலே நிறைவேறும். உம்முடைய நாமம் இந்த தேசத்திலே மகிமை அடையும். என் தேவனே, நீர் கிருபை செய்வீராக. வந்திருக்கிற கர்த்தாவே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் நீர் பேசுவீராக. கீழ்ப்படிதல் ஆவியை கொடுத்து கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளாய் அவர்களை மாற்றி இந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள நீர் அருள் புரியும்படிக்கு செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.